சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். அதன் பின் 1954ஆம் ஆண்டு ஏப்ரல் 13ஆம் தேதி காமராஜர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆனார். பொருளாதார வசதி இல்லாத காரணத்தால் தன் பள்ளி படிப்பை தொடர முடியாத காமராஜர் எந்த சிறுவர்களுக்கும் தன்னிலை வரக்கூடாது என்பதற்காக இலவச மதிய உணவு திட்டம் மற்றும் இலவச கட்டாய கல்வி தொடங்கினார். இதனால் தான் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் தேதி கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி காமராஜர் காலமானார். 1976ஆம் ஆண்டு இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான பேச்சு. கல்வி திருநாளாம் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு இளைஞர்கள் நடத்தும் பேச்சு போட்டிக்கு கலந்து கொள்ளும் சிறுவர் சிறுமிகள் தங்களது பெயரை கொடுத்து போட்டியில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். போட்டியில் கலந்து கொள்ளும் ஒவ்வொரு சிறுவர் சிறுமிகளுக்கு அனைவருக்கும் பரிசுகள் கொடுக்கப்படும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக மு. அஜிதா, தகப்பனார் 7ஆம் வகுப்பு, தகப்பனார் பேர் முருகன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் காமராஜரை பற்றி பேச போகிறேன். படித்திடாது உயர்ந்தவர், பண்பு மிக்க ஏழையர், துடிப்பு மிக்க நல்லவர், தூய வாழ்க்கை நிறைந்தவர், உழைப்பினாலே சிறந்தவர், உண்மை தொண்டு புரிந்தவர், வேந்தர் தியாகம் செய்தவர், தேசம் காத்து மகிழ்ந்தவர், கல்வி கண்ணை திறந்தவர், மதிய உணவு தந்தவர், மக்கள் வாழ வாழ்ந்தவர், பல விதத்தில் வல்லவர், பாராட்டுக்குரியவர் காமராஜர் பெருந்தலைவர். நன்றி.
சிறப்பான பேச்சு. அடுத்தபடியாக சபரி. சபரி. சபரி 4ஆம் வகுப்பு, தகப்பனார் பேர் கணேசன். கொஞ்சம் தள்ளினுங்கம்மா. அப்பா தாய், தாய் கொஞ்சம் தள்ளினுங்க. தாய் கொஞ்சம் தள்ளினுங்க. நீங்க மட்டும் பார்த்தாவாமா, அவங்க எல்லாம் பார்க்கண்டாமா? பேசுமா.
காமராஜர் பாடல். ஆனி திங்கள் பிறந்தவராம், அகிலம் போற்ற உயர்ந்தவராம்,
பேசுக்கா.
விருதுநகரில் உதித்தவராம், வறுமை பிடியில் இருந்தவராம், வையம் வணங்கிட வாழ்ந்தவராம், எளிமையின் உருவம் கொண்டவராம், ஏழையின் துயரம் துடைத்தவராம், கல்வியின் தரத்தை உயர்த்தியவராம், கருணை உள்ளம் உடையவராம், பாசன திட்டம் தந்தவராம், பாரினை செழிக்க வைத்தவராம், கர்ம வீரர் என்றிவரை நித்தமும் நாமும் போற்றிடுவோம். நன்றி.
சிறப்பு. சபரிக்கெல்லாம் கொஞ்சம் கைத்தட்டுங்க. அடுத்து என்ன? போட்டியில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள சிறுவர் சிறுமிகள் தங்களது பெயர்களை கொடுத்து போட்டியில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். போட்டியில் கலந்து கொள்ளும் அனைத்து சிறுவர் சிறுமிகள் அனைவருக்கும் கண்டிப்பாக பரிசு கொடுக்கப்படும் என்பதை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக சஞ்சய்.
என் தாய்மொழியாம் தமிழ்மொழியை வணங்கி, என்னுடன் பயிலும் உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் உற்றார் உறவினர் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம்.